வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா அமெரிக்கன் 5G நேப்பியருங்க. ஸோ இந்த அமெரிக்கன் 5G நேப்பியர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் பெரிதளவு ரீச் ஆகலைங்க. ஒரு சில பகுதிகளில் வச்சுருக்காங்க. இப்போ நம்மளும் வந்து இந்த அமெரிக்கன் 5G நேப்பியர் வச்சுருக்கோங்க. இந்த விதைக்கரணை வந்து நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோங்க. வாங்க இந்த அமெரிக்கன் 5G நேப்பியர் பற்றி பார்க்கலாங்க. இந்த அமெரிக்கன் 5G நேப்பியர் அப்படிங்கிறது பூர்வீகம் வந்து அமெரிக்காங்க. இது வந்து மக்காச்சோளத்துலேருந்து ஒட்டு போட்ட ஒரு ரகங்க. மக்காச்சோளத்துடைய கேரக்டர் குணாதிசயங்கள் இதில் அப்படியே இருக்கும். உங்களுக்கு அந்த தண்டு வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிகப்பு கலரில் இருக்கும். இலை பார்த்துட்டிங்கன்னா மக்காச்சோள இலை மாதிரி தான் நல்லா அகலமாக இருக்கும். நம்ம கையளவுக்கு வந்து இலை வந்து உங்களுக்கு அகலமாக இருக்கும். இதில் வந்து அந்த முழங்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, மற்ற நேப்பியரில் இருக்கிற மாதிரி முழங்கு சுனை, அந்த சுனை வந்து சுத்தமாக இருக்காதுங்க. உங்களுக்கு வந்து வளர்ச்சி அப்படின்னு பார்த்துட்டு அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 15 அடி ஹைட்டு வரைக்குமே வளருங்க. நல்லா வந்து வளரும். இந்த நடவு முறை அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு 3 அடி பார் அமைச்சிக்கணும். கருணை கருணை வந்து நீங்கள் வந்து 3 அடி கேப் கொடுத்துக்கணும். மற்ற நேப்பியருக்கு மாதிரி பக்கம் பக்கமாக போடக்கூடாது. 3 அடி கேப் கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து கிளை போகிறது கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட 60 தூர் வரைக்கும் நல்லா வந்து கட்டி வருங்க. ஈல்டு அப்படின்னு பார்க்கும்போது வருஷத்துக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா 150 டன் வரைக்கும் ஈல்டு வருங்க. இப்போ நம்ம கருணை வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா முளைப்பு திறன் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்க. 50 கருணை வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 30 கருணை பக்கமாக தான் முளைக்கும். அதே மாதிரி வந்து வெயில் காலங்களில் நடவு பண்ணுறதை தவிர்த்துக்கலாங்க. மழை காலம் இப்போ இந்த ஆடி மாதத்துல நடவு பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃபால்ட் வராது, நல்லா வந்து ஜெர்மினேஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 2 தூரம் நம்ம அறுத்து போட்டோம்னாலே வந்து உங்களுக்கு கால்நடைகளுக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா வயிறு நிறையிற அளவுக்கு இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதே மெயின் இது. வச்சதுலேருந்து முதல் அறுவடை அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு 6 மாதம் ஆகிடுங்க. 5லேருந்து 6 மாதம் ஆகுங்க. அதுக்கப்புறம் வந்து 3 கட்டிங் பண்ணலாங்க. வருஷத்துக்கு மொத்தமாகவே 4 கட்டிங் பண்ணலாம். உங்களுக்கு கட்டிங் பண்ணுறது குறைவாக தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு வந்து விளைச்சல் கூடுதலாக இருக்கும். உங்களுக்கு ஈல்டு வந்து உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். 150 டன் வரைக்கும் உங்களுக்கு வருஷத்துக்கு ஈல்டு வருங்க. நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு ரகம். நம்ம வந்து இந்த விதைக்கரணை வந்து கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து அந்த புரோட்டீன் கண்டென்ட் பார்த்துட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட 17% வரைக்கும் இருக்குங்க. கால்நடைகள் கொடுக்குறப்ப குறிப்பாக மாட்டுக்கெல்லாம் கொடுக்குறப்ப பால் வந்து நல்லா சுரக்குங்க. அது ஒரு நல்ல ஒரு முக்கியமான கேரக்டருங்க இந்த 5G நேப்பியரை பொறுத்த வரைக்கும். ஓகேங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா இந்த வட மாநில ரகங்களான கரும்பு நேப்பியர் இருக்குது. அதே மாதிரி வந்து பிளாக்பெரி கருப்பட்டி புல் இருக்குது. அது போக வந்து பல இடங்களில் ஜிஞ்சுவா வச்சுருப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து பென்சில் ஜிஞ்சுவா ரொம்ப திக்னஸ் கம்மியாக இருக்கும், பென்சில் ஜிஞ்சுவா. ஸோ அது வந்து ஆடுகளுக்கு கொடுக்கறதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ரகங்கள் வச்சுருக்கோம். நம்ம ஈரோடு மாவட்டம் மிக குறைந்த விலையில் விதைக்கரணைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.